வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இயக்குனர் அமீர் நேற்று ஒரு பேட்டியில பல்வேறு விஷயங்களுக்கான தெளிவுபடுத்தியிருந்தார். அதாவது இயக்குனர் அமீரை சுற்றி பல்வேறு விதமான விவாதங்கள், சர்ச்சைகள், கேள்விகள் அவரை சுற்றி சுற்றி வருது. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அவர் திராவிடத்தை ஆதரிக்கிறாரா, எதிர்க்கிறாரா, அப்போ தமிழ் தேசியத்தின் பக்கம் இருக்கிறாரா, அவர் எந்த பக்கம் இருக்கிறார், அவர் ஒரு முஸ்லீம் போன்ற பல்வேறு விஷயங்கள்ல அவர் மீது ஏதாவது ஒரு தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு. அவர் வந்து இஸ்லாமியராக இருப்பது மட்டுமல்ல, அவர் ஒரு திராவிட இயக்க ஆதரவாளராக இருக்கிறார். நீட் எதிர்ப்பு குறித்து தனது கருத்தை பதிவு செய்கிறார். தமிழ் தேசியம், தமிழர் அரசியலை அழுத்தமாக பேசுகிறார். அவர் நான் ஒருபோதும் பாஜகவை ஆதரிக்க மாட்டேன் என்று சொல்வதோடு மட்டுமில்லாமல் நான் திராவிட இயக்கத்தை தான் ஆதரிப்பேன், திராவிட இயக்கம் தான் நமக்கான கொள்கை என்பதை தெளிவாக பலமுறை அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார். இப்போ பிரச்சனை, அவர் வெறுமனே ஒரு முஸ்லீமாக இருந்தால் அவருக்கு இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு சர்ச்சைகள் வராது. அவரை சுற்றி சுற்றி போட்டு அவர் ஒரு முஸ்லீமு, முஸ்லீம்னாலே கடத்தல், இந்த மாதிரியான தொடர்புகளோடு வச்சு அவர் பிறப்பை வைத்து அவர் ஒரு முஸ்லீம்ங்கிறத வச்சு மட்டும் வர்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அதை தாண்டி அவர் வந்து என்ன மாதிரியான முஸ்லீமாக இருக்காருன்னா, ஒரு திராவிட இயக்கத்தை ஆதரிக்கக்கூடியவராக இருக்காரு, தமிழ் உணர்வாளராக இருக்கார். அவருடைய வழிபாட்டு முறை இஸ்லாம், ஆனால் முழுக்க முழுக்க தமிழர், தமிழர் அரசியல், திராவிட இயக்கம், சமூக நீதி, இது மாதிரியான கருத்துக்கள்லாம் அவர் ரொம்ப உணர்வாக இருக்கார். அனிதாவினுடைய மரணத்தின் போதும் சரி, இவரும் கற்றது தமிழ் ராம் போன்றவர்கள்லாம் தொடர்ச்சியாக நீட் எதிர்ப்பு பேசியது, ஏழு தமிழர் விடுதலைக்காக தொடர்ச்சியாக நிற்கிறது, இந்த மாதிரியான நபர்களாக திரைத்துறையில் அவங்க தொடர்ந்து இருக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவ இந்த எதிரிகளுக்கு கண்ணை உறுத்துறது அமீர் ஒரு முஸ்லீம், திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிற முஸ்லீம் அப்படிங்கிறது, அப்புறம் தமிழ் தேசியம் எல்லா அரசியலும் பேசுகிறாரே, மாநில உணர்வு, மாநில சுயாட்சி, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பேசுகிறாரேங்கிற அந்த ஒரு எரிச்சல், அந்த ஒரு கோபம் தான் அமீரை போட்டு டார்ச்சர் பண்ணுறது. நீ இப்படி இரு, அப்படி இரு, நீ என்ன இப்படி பண்ணுற, நீ முஸ்லீம் தானே அப்படின்னு அவரை போட்டு ஒரு டார்ச்சர் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ இந்த நிலையில் அவர் கொடுத்த பேட்டியில் அவர் சில கருத்துக்களை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. ரொம்ப அழுத்தமான கருத்து. அதில் வந்து நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. எதுக்கு சினிமா நடிகர்கள், இயக்குநர்களை பார்த்தே இந்த கேள்வியை கேட்குறாங்கன்னு தெரியல. ஆனால் அவர் சிரிச்சுட்டு, அவர் வந்து அரசியலில் தான் இருக்கிறார். என்னை கேட்டால் ஆமாம், மக்களுக்கான அரசியல், சமூக நீதி அரசியல், ஈழ ஆதரவு அரசியல், தமிழர் உணர்வு அரசியல், திராவிட இயக்க அரசியல், ஒன்றிய டெல்லி எதிர்ப்பு அரசியல்லாம் அவர் அவ்வப்போது தன் கருத்துக்கள் சினிமா துறையிலிருந்து இவ்வளோ கருத்துக்கள் சொல்கிறதே பெரிய விஷயம். சத்யராஜ் சாராக இருக்கட்டும், அமீர் அவர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் பேர் தான் இவ்வளோ வெளிப்படையாக திரைத்துறையில் இருந்தாலும் பட வாய்ப்புகள் பற்றி கவலைப்படாமல் நான் தமிழன் தான் அப்படின்னு அடித்து சொல்கிறது நடிகை ஆட்கள்ல அமீர் போன்றவர்கள், சத்யராஜ் போன்றவங்க கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க.
எல்லாரும் அரசியலில் இருக்கமே, அண்ணன் சொல்லுவது போல் எல்லாருமே அரசியலில் இருக்கோம். நிச்சயமாக வருவோம். இப்போ இருக்கிற நெருக்கடிக்கு வந்தாலும் வரலாம், அவ்வளோ. அது மட்டும்
அப்போ அவரை போய் அரசியலுக்கு வரீங்களா கேட்டோன்னா வருவேன், நீங்கள் போட்டு இந்த டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா டெல்லியோ ஒன்றிய அரசோ இதை போட்டுக்கிட்டு இந்த மாரிதாஸ் போன்றவங்கெல்லாம் வாரத்துக்கு ஒன்று அவரை போட்டுட்டு அவருக்கு தொடர்பு இருக்குது, அவர் சிக்கிருச்சு, அவர் வங்கி கணக்குலேருந்து இவ்வளோ மாதிரி இருக்குன்னு அவர் பல முறை சொல்லியிருக்காரு. ஏதாவது ஆதாரம் இருக்கா, அப்படி அவதூறுல அள்ளி தெளிச்சுட்டு போகாதீங்கன்னு. ஸோ அவரை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க நேரத்தில் இவ்வளோ அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நான் அரசியலுக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. அதோடையாவது நிறுத்தியிருக்கலாம். சார் நீங்கள் அரசியலுக்கு வருவீங்கன்னா எந்த அரசியலுக்கு வருவீங்க, திராவிட அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு அவர் ரொம்ப தெளிவாக பதில் சொல்லியிருக்காரு. எது திராவிடம் அப்படிங்கிறதுல அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிடம் அப்படின்னா ஆரியத்திற்கும் பாசிசத்திற்கும் எதிரானதுதான் திராவிடம். திராவிடம் என்பதின் இன்னொரு பேர் தான் தமிழ் தேசியம். அவர் அவர் சொல்லியிருக்க வார்த்தையை கவனிங்க. இதைத்தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்றோம். இப்போ நம்ம தமிழருக்கு ஊடகம்னா உடனே தமிழர் ஊடகம்னா அப்போ திராவிடர் ஊடகமா, அப்போ திராவிடர் ஊடகம்னா அப்போ தமிழர் ஊடகம் இல்லையா, இப்படியே போட்டு குழப்பிக்கிட்டு இந்த திராவிடம் தமிழுக்கு எதிரானது, தமிழுக்கு எதிரானதான் திராவிடங்கிற இந்த ஒரு பொய் பரப்புரையை திட்டமிட்டு பரப்புறாங்கல்ல, அதுக்கு அமீர் வந்து நல்ல பதிலடி சாட்டையடி கொடுத்துருக்காரு. திராவிடம்ங்கிறது ஒரு சமூக நீதி, திராவிடம் என்பது ஒரு பாசிசத்திற்கு எதிரான குரல், திராவிடம் என்பது ஆரியத்திற்கு எதிரான குரல். ஐடியாலஜி வைஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திராவிடம்ங்கிறது ஒரு ஆரியத்துக்கு எதிரானது. ஜியாகிரபிக்கலாக பூகோள அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த நான்கு மாநில மொழிகள் இருக்குது பார்த்தீங்க, துளு, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ்னு இந்த மொழி குடும்பங்களுக்கு பேர் திராவிட மொழி குடும்பம். கால்டுவெல் சொல்லியிருக்காரு, ஜான் மார்ஷல் சொல்லியிருக்காங்க, வெஸ்லி பாதிரியார் சொல்லியிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் தமிழரும் கிடையாது, தெலுங்கரும் கிடையாது. இவங்க ஒரு ஆய்வு செஞ்சு திராவிடியன் ஒரு மானுடவியல் ஆய்வு, மொழியியல் ஆய்வின்படி திராவிடிய அந்த இந்த மொழி குடும்பங்களுக்குள்ள ஒற்றுமையை கண்டுபிடிச்சு தமிழில் இருந்துதான் தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளுலாம் பிரிஞ்சிச்சுங்கிற அந்த ஆய்வை சொல்றாங்க. அப்ப திராவிடம் என்பது மரபினம், தமிழ் என்பது நம்ம தேசிய இனம். ஒரு தெலுங்கர்களுக்கு திராவிடம் என்பது மரபினம், தெலுங்கு என்பது தேசிய இனம். தெலுங்கர்கள் மலையாளிகள் திராவிடன் ஏன் சொல்றது இல்லைன்னா அது அவங்களுடைய பிரச்சனை. ஏன்னா அவங்க தமிழ் தனக்கு மூத்த மொழிங்கிறத ஒத்துக்கிறத மனநிலை, அவங்க சமஸ்கிருதத்துக்கு அடிமையா இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை தவிர்த்து பிற மொழிக்கு போயிட்டீங்கனாலே சமஸ்கிருத மயம்தான். வணக்கம் நம்ம தமிழ்ல இருக்குல்ல, தெலுங்குல வணக்கம்ங்கிற வார்த்தையே இல்லை, நமஸ்கார் அப்படிங்கிறாங்க. நமஸ்காரங்கிறது தெலுங்கு வார்த்தை கிடையாது. அப்ப சமஸ்கிருதம் கலந்து சமஸ்கிருதமயமாக்கள் ஆயிட்டாங்க. தமிழ் மொழியோட சமஸ்கிருதம் கலந்து சமஸ்கிருதமும் பிராமணமும் தன்னோட உயர்ந்த ஜாதி நம்புறாங்க கன்னடர்களும் தெலுங்கர்களும் மலையாளிகளும்.
அந்த சொல்லின் அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டால் தான் திராவிடம் நமக்கு வேணுமா இல்லையான்றது தெரியும். இது ஆரியத்திற்கு எதிரான சொல் தான் திராவிடம். அதனால் அது நம்மளோட ரத்தத்திலே நமக்கு இருக்குது, நம்ம மண் சார்ந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்குது.
அதனால தமிழ் தனக்கு மூத்த மொழிங்கிறத ஏற்றுக்கொள்பவர்கள் மிக குறைவு அந்த பகுதிகளில். அதனால அவங்க திராவிடங்கிறத ஏத்துக்காம தெலுங்கு, சமஸ்கிருதம், புராணம், கடவுள் அந்த இதுல போயிடுறாங்க. அதனாலதான் தந்தை பெரியார் சொன்னாரு, தட்சிண பிரதேசம் வந்தப்ப ஏத்துக்காதீங்க காமராஜர், ஏன்னா தெலுங்கு கன்னடத்தோட நம்ம சேர்ந்து இருக்க முடியாது, அவங்கெல்லாம் பார்ப்பனர்களுடைய அந்த நம்பிக்கைகளுக்கு அடிமையா இருக்கிறாங்க. நம்ம வந்து பார்ப்பன எதிர்ப்பு சிந்தனையோட தமிழ்நாடு முன்னேறி வந்துகிட்டு இருக்கு. தயவு செய்து அதோட தமிழ்நாட்டை இணைச்சு தெலுங்கு, ஆந்திரா, கன்னடத்தோட இணைச்சு தட்சிண பிரதேச திட்டம்ங்கிற பேர்ல கொண்டு வராதீங்க. தமிழனுக்கு மிகப்பெரிய பின்னடைவாயிரும். நம்ம பேசுற முற்போக்கு கருத்துக்கள் பின்னடைவாயிரும். தமிழ்நாடின் தனித்துவத்தை ஒருபோதும் விட்டு தராதீங்கன்னு தந்தை பெரியார் சொன்னார். அதனாலதான் அவ இது அதோட அவங்க ஏன் திராவிடம்ங்கிறது அவர்களை அவர்களை உள்ளடக்கியதா இருக்கு, அவர்கள் ஏன் திராவிடத்துக்குள் அடங்கவில்லைங்கிறதுக்கு பதில் இதுதான். புரியுதுங்களா? சோ இந்த அடிப்படையில் வந்து அமீர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, திராவிடத்தின் இன்னொரு பேர் தான் தமிழ் தேசியம். அவர் சொல்றாருல, நீங்க வேற பேர் கூட சொல்லிக்கோங்க, தமிழ் தேசியம்னு சொல்லிக்கோங்க, ஆனா அது திராவிடத்தின் கூறு. அதுதான் சமூக நீதி, பாசிச சிந்தனைக்கு எதிரான ஒரு பொது உடைமை சிந்தனை, ஒரு சமத்துவ சிந்தனை, ஆரியத்துக்கு எதிரான சமத்துவ சிந்தனை. ஆரியம் ஆரியம் இங்கே வந்தபோது ஆரியத்துக்கு இதனுடைய அசமத்துவ கொள்கைக்கு எதிராக சமத்துவத்தை போதித்தது திராவிடம். அமீர் ரொம்ப தெளிவா இருக்காரு. இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவர் சொல்றாரு, நான் திராவிட கட்சிகள் திமுக, அதிமுக, மதிமுக மாதிரி கட்சியோட இணைந்து பயணிக்கிறேனான்னு தெரியாது. ஒருவேளை திராவிடம் இல்லாமல் இந்த பாசிசத்துக்கு எதிராக தமிழ் தேசியம்ங்கிற பேர்லயோ வேறு பேரில் இயங்கினாலும் அதற்கு பேரும் திராவிடம் தான்ங்கிறார். இந்த கட்சி பேர்ல திராவிடம் வந்தாலும் வராவிட்டாலும் சமத்துவத்தையும் சமூக நீதியையும் தமிழ் உணர்வையும் பேசுகிற ஒரு கருத்தியல் என்பது திராவிடத்தை உள்வாங்கியதுதான். அழகா சொல்றாரு, நான் அரசியலுக்கு வந்தா திராவிட கருத்தியலோடு தான் இருப்பேன். கட்சிக்கு பேரு திராவிடம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த கருத்தியல் கண்டென்ட் தான் முக்கியம், அந்த பேரை பிடிச்சிட்டு தொங்காதீங்க அப்படிங்கிறத அமீர் ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஏன்னா இப்ப அவர் அமீரை பொறுத்தவரையும் அவர் என்ன சொல்றாங்க, அவர் கூட ஒரு ஆடியோ வெளியிட்டார், நாம் தமிழர் தம்பிகள்லாம் அவரை திட்டுறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி அண்ணே ஆமா அமீரை சேர்த்த சேர்த்துக்காதீங்கண்ணே இந்த முஸ்லீமை, இவர் திராவிடத்தோட நெருக்கமா இருக்காரு, இவர் திமுக சேர்ந்து மினிஸ்டர் ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் அவரை பத்தி சொல்லி இவரை திட்டுறாங்க அப்படின்னு அமீர் கூட ஏதோ ஒரு ஆடியோ வெளியானதா வந்தது. நாம் தமிழர்ல இருக்கிறவங்களுக்கு என்னன்னா, இவர் ஏன் சீமானோட நெருக்கமா இருக்காரு, இவர் திராவிட கட்சியோட நெருக்கமானவர் தானேங்குவாங்க. திராவிட இயக்க உணர்வுடையவர்கள் பல பேர் அமீர் என்ன சீமானோட நெருக்கமா இருக்கவங்க. அமீர் தான் இதுல ரொம்ப பாவம். அமீர் வந்து தனிப்பட்ட பழக்கவழக்கத்தின் அடிப்படையில் சீமானோட நட்பா இருக்கிறார். அண்ணன் மாதிரி அமீருடைய மகள் திருமணத்தை வந்து சீமான் வந்து தன் டிபியில வச்சிருக்காருன்னாரு. என்னுடைய பேட்டியில கூட சொன்னார், போன் டிபியில வச்சிருக்காரு. அதனால சீமான் அவர்களுடைய கருத்தியலோட மாறுபடுறேன். அவர் போய் அண்ணாமலையை போய் கட்டி பிடிக்கிறாரு, எனக்கு அதுல உடன்பாடு இல்லை. அந்த மாதிரியான அரசியல் எனக்கு உடன்பாடே கிடையாது. அண்ணாமலையை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசியம் அல்லது அண்ணாமலையோடு பகை பாராட்டாத தமிழ் தேசியம் எனக்கான இது கிடையாது. அது அண்ணனுடைய விருப்பம், சீமானுடைய விருப்பம், நான் அதை ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் தனிப்பட்ட முறையில் சீமானோட நட்பு இருக்கு அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்றாரு. என் குடும்பத்தை அவர் நேசிக்கிறாரு, அவர் அவர் குடும்பத்தை நான் நேசிக்கிறேன், அவ்வளவுதான். கருத்தியல் அடிப்படையில் நான் வந்து அவருடைய திராவிட எதிர்ப்பு அரசியலில் முழுக்க மாறுபட்டவன். என்கிட்ட ரெண்டு மூணு பேட்டியில் அதை தெளிவாக சொல்லியிருக்காரு. இப்ப இந்த பேட்டியிலுமே நான் வந்து திராவிட கருத்தியலை தான் பேசுகிறேன், என்னுடைய தமிழ் தேசிய அரசியல் என்பது திராவிடம் தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னும் சில கேள்விகள் இன்னைக்கு இவங்க பிரேமலதா வைக்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ்லாம் இன்று வைக்கக்கூடிய விமர்சனத்துக்கும் அழகா சொல்லியிருக்காங்க. நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சாமே, உடனே அவங்க கேட்டிருக்கிறாங்க, எதிர்கட்சிகள் அரசியல் செய்யறதுக்கு சட்டம் ஒழுங்குன்னு சொல்லி பேசுவாங்க, ஆனால் யதார்த்தம் என்பது என்ன அப்படிங்கிறத அமீர் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. இந்தியாவின் பிற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது தமிழ்நாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. ஆனால் கொலை நடக்குது, இங்க பிரச்சனை வந்தது, இங்க ரவுடிகள் இது இதெல்லாம் நடப்பதுங்கிறது நம்ம ஏற்கக்கூடியது கிடையாது, அது விமர்சனத்துக்குரியது, அது தடுக்கப்பட வேண்டியது, அது குறித்து கண்டிப்பா எதிர்கட்சிகளும் பத்திரிகைகளும் பேசணுங்கிறது வேற. ஆனால் இதை காரணம் காட்டி இதுதான் மோசம், சட்டம் ஒழுங்கே இங்க சரியில்லை என்று சொல்வதை ஏற்க முடியாது அப்படிங்கிறது தான் அமீர் அவர்களுடைய வாதமா இருக்கு. அதுக்கு அவர் உதாரணம் சொல்றாரு. ஒரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டி ஒருத்தர் இருக்கிறான், அவன் மீது ஒரு சின்ன கரைப்பட்டாலும் பளிச்சுன்னு தெரியும். இப்ப தமிழ்நாடுங்கிறது வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு, பளிச்சுன்னு சுத்தமா துவைத்து பளிச்சு என்று பார்ப்பதற்கு மின்னு கண்ணு கூசுற அளவுக்கு வெள்ளை கலர்ல இருக்கு. அந்த இடத்துல சின்ன சின்ன கரைகள், ஒரு கொலை வழக்கோ இங்க ஒரு பிரச்சனையோ இங்க ஒரு ரவுடி படுகொலை வெட்டி கொலைங்கிறது பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு இந்த சட்டையில தெரியுது. நீங்க மற்ற மாநிலங்கள்லாம் போனீங்கன்னா அது ஏற்கனவே அழுக்கா இருக்கனால அங்க நடக்கிறதெல்லாம் பெருசா தெரிய மாட்டேங்குது, பெருசா அல்லது பேச மாட்டேங்கிறீங்க மீடியாக்கள் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்றாரு. ரொம்ப கேஷுவலா சொன்னார், ரொம்ப ரிஸ்க் எடுத்து இதுக்கு யோசிச்சுலாம் சொல்ல. அப்ப தமிழ்நாட்டு இங்க உள்ள திராவிட இயக்க அரசியலை குறிவைத்து பேசுபவர்கள் கண்டிப்பாக மோடியினுடைய ஆதரவாளர்களாகவும் மோடி ஜால்ராக்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறத அவர் அழகா சொல்றார். இன்னும் கொஞ்சம் ஒரு விஷயம் வருத்தப்பட்டு சொல்றாரு. இப்ப அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள்லாம் இருபத்தஞ்சு சீட்டு பாஜகவுக்கு கொடுத்தீங்களா, அவங்க என்ன அவங்களுக்கு தருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுனதும், இப்ப பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்களே அதுல தமிழ்நாட்டுக்கு வராமலா போயிடும் அப்படிங்கிற அந்த பேச்சு இருக்கு இல்லையா, அதுக்கு அமீர் ரொம்ப வருத்தத்தை தெரிவித்து வேதனையோட கண்டனத்தை தெரிவிக்கிறார். பாஜக காரங்க பட்ஜெட்ல நம்ம பேரை சொல்ல, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கல, தமிழ்நாட்டை மதிக்கல, அதை தமிழ்நாட்டுக்கு கண்டிக்குது, எதிர்கட்சிகள் போராடுறாங்க. ஆனால் பாஜகவின் இந்த செயலை, ஒன்றிய அரசின் இந்த செயலை சில பேர் ஆதரித்து பேசுறாங்க பாரு, பாஜக காரங்களை விடுங்க, இதை ஆதரித்து பேசுகிறார்கள் பாருங்கன்னு அன்புமணியை மறைமுக குறிப்பிட்டு அமீர் சொல்றார். இப்ப பாஜகவின் குரலா எதுக்கு அவர் பேசணும்? பாமக என்பது ஒரு சமூக நீதி கட்சி, ஒரு சாதிவாரி இடஒதுக்கீடை ஆதரிக்கின்ற கட்சி, அதை அடிப்படையில் கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு ஒன்றிய அரசு ஒரு டெல்லி தமிழ்நாட்டை வஞ்சிக்குது, அது குறித்து குரல் கொடுக்காமல் ஆ அவன் எப்படி உங்களுக்கு தருவான், நீங்க இருபத்தஞ்சு சீட்டு பிஜேபி தந்தீங்களா என்று கேட்பது ரொம்ப மன வருத்தமா இருக்குங்கிறதையும் அமீர் பதிவு செஞ்சிருக்காரு.
அந்த நிராகரிப்புக்கும் ஆதரவு கொடுக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் நினைக்கும் போது நம்ம கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
மூன்றரை நாலு நிமிட பேட்டி, ஒரு சின்ன பைட்டு, பேட்டி கிடையாது, பிரஸ் மீட் மாதிரி, அதுல வந்து அவ்வளவு விஷயங்களை சொல்லியிருக்காரு. அன்னைக்கு அன்புமணி ராமதாஸுடைய விமர்சனம், அன்புமணி ராமதாஸ் இப்படி போயிட்டாரேங்கிற விமர்சனம், பிரேமலதா போன்ற உட்பட பலர் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு சரியில்லை அது இதுன்னு பேசுவதற்கான பதில், அப்புறம் திராவிடமா தமிழ் தேசியமா அப்படிங்கிற விஷயத்துல திராவிடத்தின் பக்கம் நிற்கிறேன், திராவிடம் தான் தமிழ் தேசியம், திராவிடத்தின் மறுபேறு தான் தமிழ் தேசியம், திராவிடத்தை எதிர்ப்பது தமிழ் தேசியம் அல்ல அப்படிங்கிற அவருடைய நிலைப்பாடு இல்ல எவ்வளவு தெளிவாக இருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பதிவு செஞ்சிருக்காரு. மாரிதாஸ்ல பலரும் அவரை இந்த முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்துக்காக டார்கெட் பண்ணுவது, அவர் மீது ஒரு கேஸ் இருந்தால் விசாரணை இருந்தால் சட்டப்படி நடக்கட்டும், அது முடிவு என்ன வேணா அவர்கிட்ட, அவர் அதை எதிர்கொண்டுகிட்டு இருக்காரு, பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரை வந்து அதாவது இன்னும் இந்த ஊர்ல சினிமாவில் இந்த முஸ்லீம் பேர் தாங்கி இவங்களை வில்லனா காமிக்கிற மாதிரி அமீருக்கு வந்து இப்போ பிரச்சனை என்னன்னா அவர் முஸ்லீமா மட்டும் இருந்தால் விட்டுருவாங்க, அஞ்சு வேளை தொழுகிறவரா இருந்தா இப்போ இந்த ஏஆர் ரஹ்மான் சொல்றாங்களே, பெரிய பாய் சம்மதம் பண்ணியிருக்காரு, சரியான சம்பவம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அது மாதிரி இவரையும் இப்படி சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இவர் முஸ்லீம் என்பதையும் தாண்டி மற்ற பொது விவகாரங்கள், திராவிட இயக்க அரசியல், தமிழர் அரசியல், முல்லை பெரியாறு, கேரளா, ஈழ பிரச்சனைன்னு எதுவாக இருந்தாலும் அனிதாவுடைய மரணம் எல்லாத்துலேயும் முத ஆளாக வந்து நின்றுக்கிட்டு நான் தமிழன், எங்கள் ஊருக்கார பொண்ணு, அனிதா என் பொண்ணு, எங்கள் எங்கள் வீட்டில் நடந்த துக்க நிகழ்வுன்னு தமிழ்நாடு மாநிலம் சார்ந்த விஷயங்களில் அவர் தமிழராக நிற்கிறார். வெறும் மதம் சார்ந்து மட்டும் இல்லை. அதனால தான் இவரை போன்றவர்களை டார்கெட் செய்து அதிகார வர்க்கம் பல்வேறு விதங்களை அடிக்கிறது. அவரிடம் அந்த விரக்தி தெரியுது. பாவம், சொல்லுங்க என்னை பற்றி தானே கேள்வி கேளுங்கிறப்ப அவர் பாவம், அவர் ஒரு திரைத்துறையில் மட்டும் இருந்திருக்கலாம், இருந்துட்டு அவர் பாட்டுக்கு போகலாம். ஆனால் அவர் அப்படி போகலை. அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு சமூக அக்கறை, சமூக உணர்வு, இந்த மொழியின் மீது இனத்தின் மீது கொண்ட காதல், அந்த அடிப்படையில் சில விஷயங்கள் கருத்துக்களை சொல்றாரு. அதிகார வர்க்கத்தின் மீது மாற்று கருத்துக்களை முன்வைக்கிறார். அதனால அவருக்கு பல்வேறு விதமான அடையாளங்கள், அவர் மீது விமர்சனங்கள் வருது. ஸோ அதை இந்த மாதிரியான நேரத்தில் உண்மை என்ன, உண்மையான அரசியல் அவர் பேசும்போது அதை எடுத்துரைக்க வேண்டிய கடமை ஒரு ஊடகத்திற்கு இருக்கிறது. இந்த நிலையிலும் துணிச்சலாக அவர் சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க, ஒன்றிய அரசினுடைய தமிழர் விரோத போக்கை கண்டிக்கணும், ஒன்றிய அரசின் குரலாக மாறி பலர் நம்ம ஆட்களே இப்படி பேசுவது ரொம்ப வருத்தமா இருக்கு. சட்டம் ஒழுங்கு சீர்கேடுலேருந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு ரொம்ப அழகா, திராவிடம்னா உங்களுக்கு எரியுது, ஆனா திராவிடம் தான் இந்த நாட்டிற்கு விளக்கேற்றியது, தமிழர்களுக்கு வாழ்வுக்கு சமூக நீதியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றதும் திராவிட இயக்கம், திராவிடங்கிற கருத்தியல், திராவிட கட்சிகள், திராவிட கருத்தியல் எல்லாவற்றையும் வேறுபடுத்தி ரொம்ப அழகா பேசியிருக்காரு. அமீர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர் பேசியதனுடைய உள்ளடக்கத்தை சரியான நோக்கத்தில் எடுத்து சொல்ல வேண்டியது ஒரு ஊடகத்தின் கடமை என்கின்ற அடிப்படையில் ஜீவா டுடே இந்த காணொலியை வெளியிடுகிறது. இது போன்ற அரசியல், சமூகம், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு தலைப்புகளில் விரிவான விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.